என்ன ஆளெல்லாம் விரண்டு விரண்டு இருக்குது? என்ன சம்பவம்?
கேட்டியா Seeta, நேத்தைக்கே வேலை பட்டதான் மடியில வேலை பட்டதான்னு சொல்லிட்டு இவன் விரண்டடிச்சு தொழிலு போறான் கேட்டியா?
ஆ.
நான் சொல்லி சொல்லி கேட்கல, இந்த மரம் ஓட்டை. அப்ப இவன் வேலை பார்க்கறான்.
சேல உனக்கு. ஆ.
சேலை நான் விலக்கி விலக்கி கேட்காம இவன் போறான். நான் விலக்குதேன், நீ போவாத போவாத, மரம் ஓட்ட மரம். அது சொல்லி கேட்காம இவன் நேத்தை தொழில் போறானம்மா கேட்காம. பிறகு கொஞ்ச நேரம் கழிஞ்சு எனக்கு போன் வருது. அது நான் தாந்து போறேன், ஏன்னா மரம் தாந்து போயாச்சுன்னா நான் தாந்து போறேன் எப்படின்னு சொல்லி நான் யார்கிட்ட போய் சொல்ல? பிறகு பக்கத்து வீட்டில் உள்ள ஆள்கிட்ட போய் சொன்னதுக்கு அந்த ஆள் சொல்லிச்சு, நீ இந்த ஓட்டு போ ஓட்டு போ, ஆளை கூட்டுன்னு போ அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு ஒரு பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு பையன் தான் கடையில் வச்சு பார்த்துருக்கு. பார்த்து அவனை எங்க கொண்டு வந்தான். அவனுக்கு இந்த 2 லட்ச ரூபாய்க்கு மரம் போச்சோன்னு சொல்லிண்டி அவன் பரம் எனக்கு அடி வச்சுட்டு இருக்குது.
ஐ, ஆளு தப்பி வந்தது போறாமா.
அவனுக்கு 2 லட்ச ரூபா தான் முக்கியமா கேட்டியா?
ஐ.
அவனுக்கு உயிர் கிடந்தா எனக்கு லட்சக்கணக்கில் கிடைச்சாதா?
அதானே.
ரெடி ஆயிடுச்சு. நல்லா.